Hi friends, welcome to kurinji dot com. பார்க்குறதுக்கு ஒரு தொக்கு பதத்தில் இருக்குது இல்லைங்களா? இந்த ஒரு ரெசிபி நம்ம வீட்டில் இருந்துட்டால் போதுங்க. இட்லி, தோசை, அதே மாதிரி சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் தயிர் சாதம், ரச சாதத்துக்கு சைடிஷாகவும் இதை வச்சு சாப்பிட்லாம். உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லதுங்க. இன்றைக்கி நம்ம பூண்டு தொக்கு அல்லது பூண்டு சட்னி எப்படி வேணால் சொல்லலாங்க. அதை தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுவும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், இதை பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு பெரிய பூண்டு எடுத்திருக்கேன். நல்லா மூணு பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரித்து அப்படியே பச்சையாகவே மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் சேர்த்தும் அரைக்கலாம். அல்லது நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அது சேர்த்தும் அரைச்சிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் தேவையான அளவுக்கு உப்பு, நான் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த தொக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. இது கூட நம்ம அரைக்கிறதுக்கு கூட கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அரைச்சிக்குங்க. இது வந்து இந்த பூண்டு வந்து நம்ம வதக்கிட்டு அரைக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அதே இந்த மாதிரி பச்சையாக வச்சு அரைச்சி பாருங்கள், இதோட டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த அளவுக்கு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. வழவழன்னு அரைச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணி தொட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்கும். அப்படியே அந்த பூண்டோட பச்சை ஸ்மெல்லோட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி தாளிக்கிறதுக்காக கடாயில் ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, இப்போ கொஞ்சமாக இது கூட பெருங்காயத்தூளும் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததும் நல்ல கருவேப்பிலையை சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த பூண்டு, மிளகாய்த்தூள், புளி, உப்பு சேர்த்ததை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுடுங்க. அதே மாதிரி இது ரொம்ப நாழி இந்த வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அந்த லைட்டாக ஒரு பத்த அந்த ஒரு தொக்கு பதம் வரும் பாருங்கள், நல்லா கலந்து விட்டால் அந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பூண்டு வந்து நீங்கள் பூண்டு சட்னியோ பூண்டு ஊறுகாயோ செய்து கொடுத்தா சாப்பிடாதவங்க கூட இதை ஒரு தடவை செய்து கொடுத்து பாருங்கள், கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் வெறுமனே தோசை மேலே இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தொக்கை நல்லா தடவிட்டு அப்படியே சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் முட்டை தோசைலாம் ஊற்ற போகிறீங்கன்னா இந்த தொக்கை தடவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றி தோசை ஊற்றி கொடுத்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அது பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வதக்கி அரைக்கிறக்கூடிய பூண்டு தொக்கு அல்லது பூண்டு சட்னிக்கு பதிலாக இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூண்டு வச்சு அரைச்சி செய்து பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கலாம். ஒரு பதினஞ்சு இருபது நாள் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். இது நல்லா ஆற ஆற நல்லா இந்த மாதிரி ஒரு ரெட்டிஷ் கலர் வந்துருங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.